நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ரொம்ப ரொம்ப மார்க்கெட்ல இன்னைக்கு எக்ஸ்எல் சிக்ஸ் யாருமே தர முடியாத ஒரு அல்டிமேட் பிரைஸ். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டிக்கு நீங்க பத்து ரூபா காசு கூட கையில கொடுக்கண்டாம். பாக்குறதுக்கு தான் பெரிய வண்டிங்க, ஆனா ஓட்டி பார்த்தா குழந்த மாதிரி இருக்கும். சின்ன அமௌண்ட் கையில இருந்தா எடுத்துக்கலாம். இல்லைங்க கையில அமௌண்ட்டே இல்லைன்னா கூட இந்த வண்டி நீங்க ஃபுல் ஃபைனான்ஸ்ல கூட எடுக்க முடியும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல ஸ்ரீ மகாராஜா கார்ஸ்ல தான் வந்திருக்கோம். ராஜபாளையம் பஞ்சு மார்க்கெட் பக்கம் தான் இவங்க ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டிக்கு நீங்க பத்து ரூபா காசு கூட கையில கொடுக்கண்டாம். ஃபுல் அமௌண்ட்டுமே உங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சிபில் ஸ்கோர், சொந்த வீடு சரியா இருந்தா மட்டும் போதும். இப்போ இந்த வண்டியோட ஃபுல் அப்டேட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் ரொம்ப ரொம்ப மார்க்கெட்ல இன்னைக்கு எக்ஸ்எல் சிக்ஸ் யாருமே தர முடியாத ஒரு அல்டிமேட் பிரைஸ். அண்ட் நீங்க எங்க தேடினாலும் சரி ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபைனான்ஸ்ல இந்த வண்டி வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட வண்டி தான். இன்ச் பை இன்ச்சா ஒவ்வொரு டீட்டெயிலாக பார்க்கலாம். வண்டியோட ஃபர்ஸ்ட் பாடி அவுட்லைன்ல இருந்து ஆரம்பிச்சலாம். ஒயிட் கலர்ல சும்மா மெரிட்டா இருக்கு. ஏன்னா நம்ம சொல்லணுங்கிற அவசியமே இல்லை, நம்ம மகாராஜா கார்ஸ்னாலே வண்டி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டு முட்டமா சும்மா கம்பீரமா நிக்கி எக்ஸ்எல் சிக்ஸ் ஒரு கொடி போஸ்ட்லாம் போட்டோம்னா இனோவா ஸோ அதுக்கு ஈக்குவலா இருக்குன்னு சொல்லலாம். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. அதுவும் இந்த வண்டி எக்ஸ்எல் சிக்ஸ்ல அல்ஃபான்னு சொல்லக்கூடிய variant, top end model, alloy wheel, A B S, airbag, petrol variant, smart hybrid system. So பார்த்தீங்கன்னா மைலேஜ் லிட்டருக்கு நல்லா எடுக்கக்கூடிய வண்டி. பேக் சைடு லுக்லாம் பாருங்க, பாக்குறதுக்கு தான் பெரிய வண்டிங்க, ஆனால் ஓட்டி பார்த்தா குழந்த மாதிரி இருக்கும். பேக் சைட்லாம் பாருங்க. வண்டியோட பூட் ஸ்பேஸ்லாம் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. Rear defogger, back wiper, parking sensors, reverse camera எல்லாமே வந்து வந்துருதுங்க. பூட் ஸ்பேஸ் அப்படியே பாருங்க. ஸோ பேக் சைடு நீங்கள் எர்டிகா இதுலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் ஸ்பேஸ் வந்து அவ்வளோவா இருக்காது. இதுலேயே வந்து ரெண்டு பேரும் உட்காந்துட்டு போகலாம் போல, அவ்வளோ ஸ்பேஸ் வந்துருக்கு. பேக்ல இருந்து உள்ள இன்டீரியர் பாருங்க. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். சீட் கவர்ஸ் எல்லாமே புத்தம் புது கண்டிஷன்ல இருக்கும். அப்படியே லைவா பாருங்க. நெக்ஸா ஷோரூம்ல இருந்து வரக்கூடியதா இந்த எக்ஸ்எல் சிக்ஸ்னு சொல்லலாம். நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரிமோட் கீ வந்துருது, பட்டன் ஸ்டார்ட் வந்துருது. உள்ள இன்டீரியரா அப்படி லைவா பாருங்க. டேஷ்போர்ட்லாம் பாருங்க. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் இன்பில்டாகவே வந்து வந்துடும். ஆட்டோமேட்டிக் ஏசி வந்துடும். ஓடி இருக்க கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் வந்து ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. சீட் கவர்ஸ்லாம் பாருங்க. இவங்ககிட்ட எடுக்கிற வெஹிக்கிள்ஸ் மேக்ஸிமம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்கும். ஏசி, ரூஃப் ஏசி வந்துருது. பேக் சைட்லாம் பாருங்க, விஐபி சீட்டு மாதிரி இருக்கும். சென்டர் சீட்லாம் பார்த்தா விஐபி சீட்டு மாதிரி இருக்கும். வண்டிக்கான பட்ஜெட்டு கம்மி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புத்தம்புது கண்டிஷன்ல இருக்கு. அதுவும் எக்கோகுமா டயர் வந்து போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே பண்ண முடியும். ஸோ எப்படி கம்மி பண்ணி பேசுங்க. கம்மி பண்ணி பேசினா சின்ன அமௌண்ட் கையில இருந்தால் எடுத்துக்கலாம். இல்லைங்க கையில் அமௌண்ட்டே இல்லைன்னா கூட இந்த வண்டியை நீங்கள் ஃபுல் ஃபைனான்ஸில் கூட எடுக்க முடியும். ஸோ இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸில் தான் இருக்குது. உங்கள் நம்பர்லாம் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்டுக்கு நம்ம சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.